பண்டைய எகிப்தில் இறந்தவர்களை மம்மிப்படுத்துதல் பற்றி அனைவருக்கும் தெரியும். ஆனால் அதற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை பற்றியும், மம்மியின் இறப்பு சடங்குகள், இறுதி ஊர்வலங்கள், பிரமிட்டில் எப்படி அடக்கம் செய்வார்கள் என்பதை பற்றியும் இதில் தெரிந்து கொள்வோம். பண்டைய எகிப்தில் ஒரு அரசர் இறந்துவிட்டால் அதை அந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரிவிப்பார்கள். ஏனெனில் இது ஒரு பெரிய அதிர்ச்சியளிக்கும் நிகழ்வாகும். பண்டைய எகிப்தில் அரசர்களை பாரோ என்று அழைப்பார்கள். அரசரின் இறப்பை அறிவித்ததும் ஊர்மக்கள், அரசரின் உறவினர்கள் என்று அனைவரும் அவரை பார்க்க வருவார்கள். இதற்குப் பின் அரசரின் இறப்பிற்கு அழுவதற்காக சில பெண்களை அழைக்கிறார்கள். அரசரின் இறப்பு ஒரு பெரிய இழப்பு என்பதால் அந்த கவலைக்கு அழுக பெண்கள் வருவார்கள். வந்த பெண்கள் அனைவரும் தங்கள் தலைகளிலும் மார்புகளில் மண் மற்றும் குப்பையை போட்டுக்கொண்டு அழுவார்கள். இது ஒரு பண்டைய எகிப்திய சடங்காகும். பெண்கள் அழும்போது அரசரைப் பற்றி பெருமையாக பேசி இறந்துவிட்டாரே என்று சொல்லி அழுவார்கள். அதில் இரண்டு பெண்கள் மட்டும் அரசர்க்கு அருகில் இருப்பார்கள். அந்த இரண்டு பெண்களும் கன்னி பெண்கள். அவர்கள் மட்டுமே அருகில் இருப்பார்கள். மற்ற பெண்கள் இவர்களுக்கு பின்பு இருப்பார்கள். அவர்களும் இதேபோல் அழுவார்கள். இந்த கன்னிப்பெண்களுக்கு மேலாடை இல்லை என்பதாக எல்லா ஓவியங்களிலும் சொல்லப்பட்டுள்ளது. மேலாடை இல்லாமலே இந்த சடங்குகளில் கலந்து கொள்வதாக சான்றுகள் சொல்கின்றன. இவ்வுலகிலிருந்து விடை பெற்றுக்கொண்ட அரசர் இப்போது மறுவுலகில் நுழைய வேண்டும். அங்குள்ள கடவுளின் தீர்ப்பினை பெற வேண்டும். மறுவுலக வாழ்க்கையில் நுழைய இறந்த உடல் அழுகாமல் இருக்க வேண்டும். இதற்காக மம்மி செய்யப்படுகிறார்கள். இங்கு அபிஸ் என்னும் எருது மம்மி செய்யப்படும் காட்சி காண்பிக்கப்படுகிறது. இதே போலவே மனிதர்களுக்கும் மம்மி செய்யப்படுகிறது.
தேவதைகள் போன்ற உலக கடவுள்கள் ஹோரஸ் அப்படின்ற கடவுளுடைய ஆத்ம மகன்கள் இந்த நான்கு பகுதிகளையும் பாதுகாப்பாங்க அப்படின்றது நம்பிக்கை.
அபிஸ் எருதினைப் போன்று இப்போது இறந்த மனிதரையும் மம்மி செய்ய முதலில் வயிற்றின் இடதுபுறத்தில் அறுத்து உள்ளே இருக்கும் குடல், கல்லீரல், இரைப்பை போன்ற எல்லா உறுப்புகளையும் வெளியில் எடுத்ததை கழுவி உப்பினால் தடவி கேனோபிக் எனப்படும் ஜாருக்குள் வைத்து விடுவார்கள். இதயத்தை மட்டும் அப்படியே விட்டு விடுவார்கள். மறுஉலக வாழ்க்கையில் இதயத்தை வைத்தே தீர்ப்பு கொடுக்கப்படும் என்ற காரணத்தினால் இதயத்தை அப்படியே விட்டு விடுவார்கள். இப்போது அபிஸ் எருதின் மூளையை வெளியில் எடுக்கும் நிகழ்வு காண்பிக்கப்படுகிறது. உடம்பில் உள்ள பாகங்களை வெளியே எடுத்த பின் மூளையை வெளியே எடுக்கிறார்கள். ஒரு இரும்பு கம்பியை சூடாக்கி அதை மூக்கின் வழியாக மூளைக்கு விட்டு அந்த சூட்டினால் மூளையை கூழாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் எடுக்கிறார்கள். மூளையை வெளியில் எடுத்தபின் உடல் எண்ணெய் மற்றும் வாசனை திரவியங்களால் பூசப்படுகிறது. பூச்சி அரிப்புக்காக இவை பூசப்படுகிறது. நாட்ரன் சால்ட் எனப்படும் உப்பு உடல் முழுவதும் பூசப்பட்டு ஒரு நீளமான துணியை உடல் முழுவதும் நன்கு சுற்றுகிறார்கள். இவை தான் மம்மி செய்யும் முறை. சுற்றப்படும் துணி பல கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக சொல்லப்படுகிறது. இந்த மம்மி செய்யும் போது அனுபிஸ் எனப்படும் ஓநாய் தலை கொண்ட கடவுள் இவற்றை பார்த்து கொண்டு இருக்கிறார் என்பது இவர்கள் நம்பிக்கை. இதனால் இவர்கள் அந்த கடவுளின் உருவ சிலையை வைத்து மம்மி செய்யும் வேலையை தொடங்குவார்கள். மம்மி செய்தபின் மரம் அல்லது தங்கத்தாலான ஒரு பெட்டியில் அந்த மம்மியை வைக்கிறார்கள். அந்த பெட்டியில் பல மந்திரங்கள் எழுதப்பட்டிருக்கும். இந்த பெட்டி மன்னரின் முகம் கொண்டதாக இருக்கும். பின் இந்த பெட்டிக்கு ஒரு தங்க முகமூடி அணிவிக்கிறார்கள். இந்த முகமூடியும் இறந்த அரசரின் முகம் கொண்டதாக இருக்கும். இந்த முகமூடிக்கு பின்புறத்தில் அரசை பற்றிய சில குறிப்புகள் இருக்கும். இதற்கு மரண முகமூடி என்று பெயர்.
மம்மியை அடக்கம் செய்ய நைல் நதிக்கரையை கடக்க வேண்டும். இதற்காக மூன்று படகுகள், மம்மியின் மறுவுலக வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள், பூனை சிலை, கேனோபிக் ஜாடிகள் ஆகியவற்றை ஏற்பாடு செய்கின்றனர். இந்த மம்மி செய்வது, மற்ற ஏற்பாடு செய்வது போன்ற அனைத்தும் சிலர் மட்டுமே செய்வார். மூன்று படகுகள் எதற்கென்றால் ஒன்று மம்மிக்கு, மற்றொன்று மம்மியின் உறவினர்கள் பயணம் செய்ய, மூன்றாவது படகு மம்மியின் மறுவுலக வாழ்க்கைக்கு தேவையான மாட்டிறைச்சி, ஒரு குடம் பீர் போன்ற உணவுப் பொருட்கள், தங்க ஆபரணங்கள், தங்க காலணிகள், உடைகள், நாற்காலிகள், மேலும் சில பொருட்கள் இருந்தன. பூனை சிலை மம்மியை மறுவுலக வாழ்க்கைக்கு கொண்டு செல்ல உதவுவதாக நம்பப்படுகிறது. மம்மியை நைல் நதிக்கரைக்கு கொண்டு செல்ல முதலில் பாலைவனத்தில் பயணம் செய்ய வேண்டும். இதற்காக ஆடு மாடுகள் கொண்ட ஸ்லெட்ஜ் எனப்படும் ஒரு வகை வண்டியில் மம்மியை வைத்தார்கள். மம்மிக்கு அருகில் ஸ்லேட்ஜ் வண்டியில் அந்த இரண்டு கன்னி பெண்கள அமர்ந்து கொண்டார்கள். மற்றொரு ஸ்லட்ஜ் வண்டியில் படகுகளையும் மற்ற பொருட்களையும் வைத்து கொண்டனர். இப்போது மம்மியின் இறுதி ஊர்வலம் நடக்க பூசாரி தொடங்கி வைக்கிறார். இவர் புலியின் தோலை ஆடையாக அணிந்து இருப்பார். முதலில் இவர் நின்று கொண்டு தீபங்களை ஏற்றி செல்வார். இவருக்கு பின் ஸ்லெட்ஜ் வண்டி செல்லும். பின் அழுகின்ற பெண்கள, பெண்களுக்கு பின் மம்மியின் மற்ற பொருட்கள் கொண்ட ஸ்லிட்ஜ் வண்டி ஆகியவை செல்லும். இந்த ஊர்வலத்தில் பலர் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் செல்வார்கள். இதேபோல் நைல் ஆற்றினை கடந்து பிரமிட் வரை செல்கிறார்கள். பிரமிட் வாயில் வரை வந்ததும் மம்மியை நிறுத்தி அதன் தலையை மேற்கு பக்கம் திருப்பி வாய் திறப்பு சடங்கு செய்வார்கள். அதாவது மம்மியின் வாய்மேல் ஒரு கூர்மையான கத்தி கொண்டு துளையிடுவார்கள். கைகளையும் கால்களையும் கத்தி கொண்டு தொடுவார்கள். இதன் மூலம் மம்மி மறுவுலக வாழ்வில் மூச்சுவிடும், பேசும், நடக்கும், ஓடும் என்பது அவர்கள் நம்பிக்கை. இந்த நிகழ்வையும் பூசாரியே செய்வார். மறுவுலக வாழ்வில் கடவுள் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்லவும் இவ்வாறு செய்யப்படுகிறது. இப்போது அனைத்து சடங்குகளும் முடிந்தது. மம்மியை பிரமிட்குள் அடக்கம் செய்ய வேண்டும். வாய் திறப்பு சடங்கின் போதும் பெண்கள் அழுதவாறே இருந்தனர். மம்மியை பிரமிடுக்குள் பல மந்திர உச்சரிப்பு சொல்லிக் கொண்டு செல்கிறார்கள். அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். பின்பு பல மந்திரங்கள் சொல்கிறார்கள். சொல்லிய பின் அடக்கம் செய்கிறார்கள். இப்போது அனைவரும் வெளியே வந்து பிரமிடின் வாசலை மூடி விடுகிறார்கள். மற்ற யாரும் உள்ளே போகக்கூடாது என்பதற்காக இப்படி செய்கிறார்கள். ஆனால் அரசரின் ஆன்மா மட்டும் எல்லா இடங்களிலும் செல்லும் என்பது அவர்களின் நம்பிக்கை. இப்போது நிகழ்ந்த அனைத்து நிகழ்வும் சரியாக நடந்தால் அவர் மறுவுலக வாழ்க்கையை அடைந்து விட்டார் என்று பெருமை பாராட்டி அவருக்கு கோவில் கட்டி கடவுளாக வழிபடுவர். சரியாக நடக்காமல் ஏதேனும் குறை அல்லது பிரச்சனை நடந்தால் அவர் கேட்டவர் அவருக்கு நரகம் கிடைத்து இருக்குமென்று அனைவரும் நம்புவர்.